பம்மல் பகுதி தமுமுக நடத்திய இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி பங்கேற்பு. பம்மல் தனியார் திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் பகுதி தமுமுக சார்பில் பம்மல் தமுமுக மமக பகுதி கழக தலைவர் சாதிக் பாஷா தலைமையில் தமுமுக மாவட்ட துணைச் செயலாளர் பம்மல் முகமது யூனுஸ் வரவேற்புரையில் மமக பகுதி செயலாளர் மக்புல் பாஷா, பகுதி செயலாளர் உசேன், பொருளாளர் தவுஹிர் சமது ஆகியோர் முன்னிலையில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, மமக மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் ஆன தாம்பரம் யாக்கூப், பம்மல் மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி, தமுமுக மமக செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சாகிர் ஹுசேன் கலந்து கொண்டு இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பம்மல் பகுதிக்குட்பட்ட ஆண்கள் பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முன்னேற்றக் கழக மா செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட மாவட்ட பகுதி வார்டு நிர்வாகிகள் மற்றும் மகளிர் உட்பட தமுமுக மமக நிர்வாகிகள், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி இறுதியில் துணை செயலாளர் எஸ் எம் கோரா நன்றி உரையாற்றினார்.
ஒரு பெரிய ஒரு கடவுளிடத்திலே வருகின்ற அந்த வரப்பிரசாதத்தை கேட்டு பெற்றிருந்தார். ஆக அவர்களுடைய குடும்பத்தில்.